Good morning friends. நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது வந்து இன்ட்ரோடக்ஷன் கிளாஸ் வந்து பார்த்தீங்கன்னா இன்ட்ரோடக்ஷன் டீகோடிங் வந்து பாலிட்டி அண்ட் எக்கனாமிக்ஸ் பார்க்க போகிறோம். ஸோ பார்த்து முடிச்சுட்டு அதுக்கடுத்து சயின்ஸ்லாம் நான் உங்களுக்கு வந்து பயாலஜி வந்து எடுக்க போகிறேன். ஸோ அதுக்கான இன்ட்ரோடக்ஷனும் நம்ம இந்த கிளாஸில் வந்து பார்க்க போகிறீங்க ஃப்ரெண்டு, தான் படிக்க போகிறோம் வந்து. ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம வந்து பாலிட்டியில் என்னென்ன கொஷின்ஸ் கேட்டிருக்காங்க அப்படின்றத வந்து பார்த்துருவோம். பார்த்துட்டு நம்ம நெக்ஸ்ட் அடுத்து வந்து எக்கனாமிக்ஸ், அதுக்கடுத்து வந்து சயின்ஸ் அப்படி சொல்லி நம்ம கொண்டு போவோம் ஃப்ரெண்ட் வந்து. ஸோ பாலிட்டி அப்படின்னு நம்ம எடுத்துக்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா டோட்டல் நம்பர் ஆஃப் கொஸ்டின்ஸ் 4 கேள்வி தான் கேட்டிருக்காங்க போலீஸ் கான்ஸ்டபிள் எக்ஸாமில். இதான் நம்மளுடைய புக்கு. ஸோ நம்ம கேட்ட அந்த 4 கேள்வியுமே நம்ம புக்ல தான் வந்திருக்கு வந்து. ஸோ அப்போ நம்ம கிளாஸ் நம்ம புக் பேஸ் பண்ணி நம்ம கிளாஸ் அதை அட்டன் பண்ணி புக்கில் அண்டர்லைன் பண்ணி அதை மட்டும் ரிவைஸ் பண்ணிங்கன்னா போதும். நவம்பர் 9ஆம் தேதி எக்ஸாமுக்கு சூப்பராக ரெடி ஆயிடலாம். அதில் எந்த ஒரு பயமும் உங்களுக்கு வேண்டியதில்லை வந்து. என்னடா ஷார்ட் பீரியட் தானே இருக்குது, நான் ஃப்ரெஷ்ஷாக இப்போ தான் படிக்க ஆரம்பிக்க போகிறேன், நான் ஏற்கனவே படிச்சிருக்கேன் ஆனால் மறந்துடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அதை பற்றி கவலைப்பட வேணாம். வந்து ரொம்ப சுலபமாக நம்ம கவர் பண்ணிடலாம் வந்து. ஸோ நமக்கான டாபிக்ஸ் அப்படின்னு எடுத்துக்கும் போது நமக்கு போலீஸ் கான்ஸ்டபிள்ல சிலபஸ் பெருசாக ஒன்றும் கிடையாது வந்து. ஆனால் சப் இன்ஸ்பெக்டர் எக்ஸாம்ல சிலபஸ் வந்து இருக்கு வந்து. அதே மாதிரி ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் நம்ம எடுக்கும்போது ஸோ அதில் என்னென்ன கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்க, ஸோ அந்த பேசிஸ்ல நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா வந்து இந்த டாபிக்லாம் நமக்கு இம்பார்ட்டன்ட் அப்படின்னு சொல்லி நம்ம முடிவு பண்ணி நம்ம எடுத்து வச்சிருக்கோம். ஸோ அந்த டாபிக்ல இருந்து தான் உங்களுக்கு கண்டென்ட் ஸ்கூல் டெக்ஸ்ட் புக்ல இருந்து எடுத்து கொடுத்துருக்கோம். ஸோ அது நம்ம 6th இருந்து 12th வரையும் கவர் பண்ணுவோம். அதே மாதிரி போலீஸ் கான்ஸ்டபிள் எக்ஸாம் அப்படின்னா செலக்டிவா 12th புக்ல எது தேவையோ நம்ம அதை மட்டும் எடுத்துக்கலாம் 11th 12th. ஆனால் நமக்கு மேக்ஸிமம் 99% வந்து 10th கேட்டு முடிச்சிருவாங்க வந்து. அதுக்கு நம்ம 11th 12th போயிட்டு நிறைய படிக்க போறதுன்னு அர்த்தம் கிடையாது. இதுல ஏதாவது மிஸ் ஆயிருக்கு 1 2 அப்படின்னா நம்ம அதையும் கவர் பண்ணிடும். அதே மாதிரி நம்ம புக்கும் வந்து பார்த்தீங்கன்னா 2 எக்ஸாம் சேர்ந்த மாதிரி தான் நம்ம புக் வந்து பிளான் பண்ணியிருக்கோம் ஃப்ரெண்டு. ஸோ ஒரே புக்கில் நீங்கள் சப் இன்ஸ்பெக்டர் எக்ஸாமுக்கு ரெடி ஆயிடலாம் அண்ட் காவலர் தேர்வுக்கு நீங்கள் ரெடி ஆயிடலாம். ஸோ 2 எக்ஸாமுக்கும் நீங்கள் ஒரே நேரத்தில் தயாராகிறதுக்கு இந்த புக்கு கரெக்டாக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நவம்பர் 9ஆம் தேதி நீங்கள் இந்த எக்ஸாம் எழுதிருவீங்க. அடுத்து எஸ்ஐ எக்ஸாம் வந்து வந்துச்சு அப்படின்னா நீங்கள் டிகிரி கம்ப்ளீட் பண்ணியிருந்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாம். ஸோ அப்போ திருப்பி அகைன் இதே புக்கில் படிக்கிறதுனால உங்களுக்கு என்ன சொல்றது, ஒரு செயல் செய்யும் போது இன்னொரு செயலை சேர்த்து முடிக்கணும்னு சொல்லி வள்ளுவர் சொன்ன மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரே நேரத்தில் 2 விதமான வேலையை வந்து நீங்கள் முடிச்சலாம். அப்போ எஸ்ஐ எக்ஸாமுக்கும் நீங்க ரெடி ஆகிறது அப்படின்றது இதுல ஈஸியா ரெடி ஆயிடலாம் அப்படின்னு பார்க்குறோம். ஸோ நமக்கு டாபிக்ஸ் வந்து இந்த டாபிக்லாம் நம்ம வந்து கவர் பண்ண போறோம் பாலிட்டியில வந்து. ஸோ பாலிட்டியில் உங்களுக்கு வந்து ஃபேக்கல்டிஸ் வந்து கிளாஸ் எடுக்க போறாங்க. எவ்ரி சாட்டர்டே அண்ட் சண்டே வந்து உங்களுக்கான கிளாஸஸ் வந்து இருக்க போகுது ஃப்ரெண்ட். ஸோ இதுல இந்திய அரசியலமைப்பு, குடியுரிமை, தேர்தல், பாராளுமன்றம் மற்றும் மாநில சட்டமன்றங்கள் நிர்வாகம், நீதி அமைப்பு, உள்ளாட்சி நிர்வாகம், மத்திய மாநில உறவு, வெளியுறவு கொள்கை மற்றும் இது தொடர்புடைய தலைப்புகள் அப்படிங்கிறாங்க. ஸோ இதுதான் நம்ம 6ல இருந்து 12 வரையும் பார்க்குற மாதிரி இருக்கும். காரணம் என்னன்னா நமக்கு இந்த சிவிக்ஸ் குடிமையியல் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம் வந்து. ஸோ அது வந்து கண்டென்ட் கொஞ்சம் கம்மியாவே இருக்கு. ஸோ அதனால 11th 12th செலக்டிவா சிலதை மட்டும் நம்ம எடுத்து போட்டுக்கிறோம். அதுக்கும் நம்ம மெயினா எதனால 11th 12th book போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா சப் இன்ஸ்பெக்டர் எக்ஸாமுக்காக தான் நம்ம அதை சூஸ் பண்ணி நம்ம புக்ல வச்சிருக்கோம். ஆனா உங்களுக்கு என்ன தேவையோ 10th standard லெவலில் என்ன இருக்கோ அதுதான் ஃபுல்லாமே நம்ம கவர் பண்ணுவோம். எக்ஸ்ட்ராவா சிலது மட்டும் நம்ம வந்து பார்க்குற மாதிரி இருக்கும். இப்போ இந்திய அரசியலமைப்பு மற்றும் அதன் வரலாறு அப்படின்னு 10ஆம் வகுப்பு 12ஆம் வகுப்புல இருக்கு அப்படிங்கிறோம். அடுத்து இந்திய அரசியலமைப்பின் உருவாக்கும் முக்கிய அம்சங்கள் மற்றும் ஆதாரங்கள் அப்படின்னு எடுத்துக்கும் போது ஸோ அது வந்து 10ஆம் வகுப்பு 12ஆம் வகுப்புல இருக்கு. முகவரி மற்றும் தத்துவ அம்சங்கள் வந்து 10வது வகுப்புல இருக்கு அப்படின்னு பார்க்குறோம். இந்த லட்சுமிகாந்த் புக் வந்து நம்ம சப் இன்ஸ்பெக்டர் எக்ஸாமுக்காக சிலதை வந்து டிரான்ஸ்லேட் பண்ணி தமிழ்ல கொடுத்துருக்கோம். இங்கிலீஷ்ல இருக்கிறது அப்படியே எடுத்து கொடுத்துருக்கோம். பட் உங்களுக்கு கிளாஸ்ல ரொம்ப ஈஸியா உங்களுக்கு புரியுற மாதிரி அழகா சொல்லிடுவாங்க. கதை மாதிரி தான் சொல்லுவாங்க. நம்ம ஹிஸ்டரியா இருக்கட்டும், பாலிட்டியா இருக்கட்டும், எக்கனாமியா இருக்கட்டும், வந்து சோசியல் சயின்ஸ் பொறுத்தவரையும் வந்து எல்லாமே கதை தான். அந்த கதையை நீங்க புரிஞ்சுக்கிட்டு அந்த கதையில இருக்கக்கூடிய இப்போ எக்ஸாம்பிள் சட்டப்பிரிவு இருக்கு அப்படின்னா சாதாரண நம்ம படிக்கிற மாதிரி இருக்கும். சட்டம் இருக்குன்னா எந்த வருஷம் அப்படின்னு நம்ம படிக்கிற மாதிரி இருக்கும். வந்து அதே வரலாறு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா வந்து ஆண்டு வந்து முக்கியம், எந்த இடத்துல எந்த நபர் அப்படின்றது நம்ம படிக்கிற மாதிரி இருக்கும். இவ்வளவுதான். இந்த மாதிரி ஒரு 3-4 பாயிண்ட்ல வந்து முக்கியம். அந்த அந்த ஆங்கிள் நம்ம படிச்சோம் அப்படின்னா வந்து அந்த கண்ணோட்டத்துல நம்ம பார்த்தோம் அப்படின்னா அந்த சப்ஜெக்டே முடிஞ்சிடும் அப்படின்னு வந்து ரொம்ப சுலபமா முடிஞ்சிடும். வந்து இப்போ முகவரி தத்துவ அம்சங்கள் 10ஆம் வகுப்புல இருக்கு. ஒன்றியம், மாநிலம் மற்றும் யூனியன் பிரதேசங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம புத்தகத்துல தெளிவா இல்லை, லட்சுமிகாந்த் புக்ல இருக்கு. அதுல இருக்கிறத நம்ம சிம்பிளிஃபை பண்ணி பாயிண்ட் பாயிண்டா உங்களுக்கு கொடுத்து ஒன்லைனர் தான். நீங்க இங்க படிக்க போறதும் புக்கா நம்ம எடுத்தாலும் ஒன்லைனர் தான் வந்து நீங்க வந்து என்ன பண்ண போறீங்க, கிளாஸ்ல அண்டர்லைன் பண்ண போறீங்க. ஸோ அப்ப அது நம்ம ஒரு ஃப்ளோ இருக்கும், ஒரு கதை மாதிரி போகும். அந்த கதையில முக்கியமானது நம்ம அண்டர்லைன் பண்ணிட்டு அதை ரிவைஸ் பண்ணும்போது நமக்கு ஒன்லைனராக தான் அது வந்து இருக்கும் அப்படின்னு பார்க்கணும். அப்போ ஒவ்வொரு சாப்டர்லையும் எத்தனை பாயிண்ட் படிக்க போறோம் அப்படின்ற மாதிரி நீங்க கணக்கே போட்டலாம். ஸோ அந்த மாதிரி ரொம்ப சிம்பிளா நம்ம என்ன பண்ண போறோம்னா ஹைலைட் பண்ண போறீங்க, அண்டர்லைன் பண்ண போறீங்க. ஸோ ஃபேக்கல்ட்டியே உங்களுக்கு அண்டர்லைன் பண்ணி தரப்போறாங்க, ஹைலைட் பண்ணி தரப்போறாங்க. இதுதான் இம்பார்ட்டன்ட், இதுதான் ஆன்சர், இதுதான் கேள்வின்னு சொல்லிடுவாங்க. அப்போ நீங்க அதை அப்படியே ஃபாலோ பண்ணீங்கன்னா போதும் ஃப்ரெண்டு. ஸோ அதுக்கு அடுத்து அடிப்படை உரிமை அப்படின்னு போது 9th 10th book, அரசின் வழிகாட்டு நெறிமுறை கோட்பாடு வந்து 10ஆம் வகுப்பு புக்கு, அந்த அடிப்படை கடமை வந்து 9 10ஆம் வகுப்பு புக்கு, நடுவண் அரசு, குடியரசுத் தலைவர், துணை குடியரசுத் தலைவர், அமைச்சரவை குழு, நாடாளுமன்றம், மக்களவை, மாநிலங்களவை அப்படின்றது 10ஆம் வகுப்பு 12ஆம் வகுப்புல இருக்கு. மாநில அரசாங்கம், முதலமைச்சர், அமைச்சரவை, தமிழ்நாடு சட்டமன்றம், கட்டமைப்பு, அதிகாரங்கள் மற்றும் செயல்பாடுகள் வந்து 8ஆம் வகுப்பு 10ஆம் வகுப்பு 12ஆம் வகுப்புல இருக்கு. அண்ட் இந்தியாவின் நீதித்துறை, உச்சநீதிமன்றம், உயர்நீதிமன்றங்கள், மாவட்ட நீதிமன்றங்கள், துணை நீதிமன்றங்கள், கட்டமைப்பு, செயல்பாடுகள், நிதி புனராய்வு, நீதி புனராய்வு, நீதித்துறை செயலுறுத்தும் பொது நல வழக்கு அப்படின்னு பார்க்கிறோம். இது வந்து நமக்கு வந்து 10ஆம் வகுப்பு 12ஆம் வகுப்புல இருக்கு அப்படின்னு பார்க்கிறோம் ஃப்ரெண்டு. ஸோ நீதிமன்றங்கள், நீதி புனராய்வு. ஸோ அதுக்கு அடுத்து வந்து உள்ளாட்சி அமைப்பு, 3 அடுக்கு முறை அமைப்பு, 73 74 அரசியலமைப்பு திருத்தம், தமிழ்நாடு பஞ்சாயத்து சட்டம் 1994, கிராம சபை வந்து 9ஆம் வகுப்பு 11ஆம் வகுப்புல இருக்கு. இந்திய தேர்தல் அமைப்பு, தேர்தல் ஆணையம் அப்படின்றது வந்து 8ஆம் வகுப்பு 9ஆம் வகுப்புல இருக்கு. அண்ட் இந்திய கூட்டாட்சியின் இயக்கவியல், மத்திய மாநில உறவுகள் வந்து 12ஆம் வகுப்புல தான் இருக்கு. இது தொடர்புடைய ஒரு கேள்வியை கேட்டுட்டாங்க வந்து. இப்போ நம்ம ஈவன் வந்து நமக்கு வந்து போலீஸ் கவுன்சில் எக்ஸாம்லையும் ஒரு கேள்வி கேட்டாங்க, 12ஆம் வகுப்புல இருக்கு. வெளியுறவு கொள்கை 10ஆம் வகுப்பு 12ஆம் வகுப்புல இருக்கு. முக்கிய அரசியலமைப்பு திருத்தங்கள் 10ஆம் வகுப்பு 12ஆம் வகுப்பு, நுகர்வோர் உரிமை, நுகர்வோர் பாதுகாப்பு சட்டம் 2019, மனித உரிமைகள் சட்டம் 1993, தேசிய மனித உரிமைகள் ஆணையம், மாநில மனித உரிமைகள் ஆணையம் வந்து 7ஆம் வகுப்பு 8ஆம் வகுப்பு 9ஆம் வகுப்புல இருக்கு. அண்ட் லோக்பால், லோக் ஆயுக்தா, தகவல் அறியும் உரிமை சட்டம், மத்திய ஊழல் கண்காணிப்பு ஆணையம், தலைமை கணக்கு தணிக்கை கட்டுப்பாட்டு அதிகாரிகள், மத்திய புலனாய்வு அமைப்பு, அமலாக்க இயக்குநரகம் அப்படின்னு சொல்லிட்டு 9ஆம் வகுப்புல இருக்கு அப்படிங்கிறோம். இதுதான் நம்ம பார்க்க போற தலைப்பு. ஸோ இதுல வந்து ஒவ்வொரு சாப்டர்லையும் வந்து ஒரு குறைந்தது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு 10 பாயிண்ட், அதிகபட்சம் வந்து ஒரு 50 பாயிண்ட். ஸோ அதன் அடிப்படையில் தான் நம்ம கவர் பண்ற மாதிரி இருக்கும். அந்த 10ல இருந்து 50 பாயிண்ட் அப்படின்னு ஒவ்வொரு சாப்டர்லையும் இருக்கும். ஸோ அதை ஒரு கதையோட சேர்ந்த மாதிரி நம்ம ஞாபகம் வச்சுட்டோம் அப்படின்னா மறக்காது, சுலபமா நம்ம ஆன்சர் பண்ணிடலாம். ஸோ எங்களுடைய இலக்கு என்ன அப்படின்னா வந்து உங்களை காவலராக ஃபர்ஸ்ட் ஆக்கிடணும், அதுக்கப்புறம் சப் இன்ஸ்பெக்டர் ஆக்கணும் அப்படின்ற இலக்கோட தான் இந்த வகுப்புகள் வந்து இருக்க போகுது. ஸோ அதனால ஒரே நேரத்தில் ரெண்டுத்துக்கும் தயாராகுது. சப்போஸ் நீங்க வந்து டிகிரி கம்ப்ளீட் பண்ணல அப்படின்னாலும் இமீடியட்டா நீங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா வந்து அடுத்து +2 கம்ப்ளீட் பண்ணலாம் அப்படின்னா பிரைவேட்ல +2 எழுதிட்டு ஸோ அதுக்கப்புறம் நீங்க டிகிரியும் கம்ப்ளீட் பண்ணிட்டீங்க அப்படின்னா சப் இன்ஸ்பெக்டர் எக்ஸாமுக்கு நீங்க தயாராகிடலாம். இல்ல நீங்க 12th வரையும் முடிச்சிருக்கீங்க, டிகிரி இன்னும் கம்ப்ளீட் பண்ணனாலும் உங்க டிஸ்டன்ஸ் எஜுகேஷன்ல வந்து தமிழ்நாடு ஓப்பன் யூனிவர்சிட்டி இருக்கு, ஃபீஸ் கம்மியா இருக்கும், அதுல நீங்க அப்ளை பண்ணி அதையும் கம்ப்ளீட் பண்ணிட்டீங்கன்னா கரெக்டா இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். இதுதான் வந்து நம்ம எங்க படிக்கிறது அப்படின்றது. அந்த நம்ம இங்க சொல்லியிருக்கிறது எல்லாமே நம்ம கம்பைல் பண்ணி நம்மளுடைய புக்ல வந்து ஒரே புக்கா வந்து நம்ம வந்து போட்டிருக்கோம். ஸோ அதுதான் நம்மளுடைய சப் இன்ஸ்பெக்டர் மற்றும் காவலர் தேர்வுக்கான புத்தகமா இது வந்து இருக்கு அப்படிங்கிறோம். ஸோ இந்த புக்கு போதும் வந்து உங்களை ஃபுல் மார்க் குவாலிட்டியில 4 கேள்வி கேட்பாங்க போலீஸ் கான்ஸ்டபிள் எக்ஸாம்ல, 4க்கு 4மே நீங்க வந்து சரியா ஆன்சர் பண்றதுக்கு உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னு பார்க்குறோம். அது மட்டும் இல்லாம கூடுதலா நம்ம வந்து டெஸ்ட் அப்படின்னு எடுத்துட்டோம்னா நம்ம வந்து டெய்லி டெஸ்ட்டும் கொடுக்க போறோம், உங்களுக்கு வீக்லி டெஸ்ட்டும் இருக்க போகுது. ஸோ டெய்லி டெஸ்ட் வந்து இந்த வாரம் நான் உங்களுக்கு என்னென்ன தலைப்பு நடந்ததோ அதை வந்து திங்கள்ல இருந்து வெள்ளி வரையும் டெய்லி டெஸ்ட் எழுதுவீங்க, தினசரி தேர்வா எழுதுவீங்க. ஒரு 10 கேள்வி 15 கேள்வி வந்து நீங்க எழுதி பார்ப்பீங்க. ஸோ அது மட்டும் இல்லாம வெள்ளிக்கிழமை வந்து உங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னா எக்ஸாக்டா அந்த 70 கொஸ்டின் பேட்டர்ன்ல வந்து சைக்காலஜி 25, 25ல தமிழ் 5 அண்ட் சைக்காலஜி வந்து 20 சொல்லிட்டு மேக்ஸ் அண்ட் ரீசனிங்ல அது வந்து 20 சொல்லிட்டு ஸோ டோட்டலா அது ஒரு 25, 45 வந்து ஜிகே என்ன நடந்திருக்கோ இந்த வாரம் என்ன பார்த்தீங்களோ ஸோ அந்த சப்ஜெக்ட் வந்து உங்களுக்கு வந்து இருக்கும் அப்படின்னு பார்க்குறோம். தமிழ் இன்க்ளூடிங் தமிழ் சேர்த்து தான் வந்து ஸோ இப்படி நீங்க ப்ராக்டிஸ் பண்ற மாதிரி இருக்கும். இப்போ கேள்வி என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்திய தேசிய பாடல் வந்தே மாதரம் இது ஆனந்த மடம் என்ற நாவலில் இருந்து எடுக்கப்பட்டது அப்படின்றதான் வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வாக்கியம் ஒன்று அப்படின்னு பார்க்கலாம். இது நம்மளுடைய புக்ல வந்து பாத்தீங்கன்னா பக்கம் எண் 11 அரசியலமைப்பு பாடப்புத்தகத்தில் ஆனந்த மடம் எனும் ஏட்டில் 1882 வெளியிடப்பட்ட பாடல் சமஸ்கிருத மொழியில் இயற்றியவர் வங்காள கவிஞர் வந்து பங்கிம் சந்திர சட்டர்ஜி. அப்ப நமக்கு எப்ப ஏற்றினாரு, யாரு ஏற்றினாரு அப்படின்றது எல்லாமே நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ அப்ப நமக்கு தேவை வந்து ஆனந்த மடம் அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா எதுல இருந்தது அப்படின்றத வந்து கேட்டிருக்காங்க. வந்தே மாதரம் அப்படின்ற பாடல் அப்படின்னு பார்க்கிறோம். இது வந்து பாத்தீங்கன்னா ஆனந்த மடம் என்ற நாவலில் இருந்து எடுக்கப்பட்டது அப்படின்னு பார்க்கிறோம். ஸோ வங்காள கவிஞர் பங்கிம் சட்டர்ஜி ஏற்றப்பட்டது ஆனந்த மடம் அப்படின்றது. இந்த பாடல்லாம் வந்தே மாதரம். நம்ம கிளாஸ்லயும் உங்களுக்கு தெளிவா வந்து பாத்தீங்கன்னா இது எங்க பாடினாங்க, எந்த காங்கிரஸ் மீட்டிங்ல வந்து பாடினாங்க அப்படின்ற மாதிரி கூட கொடுத்துருவாங்க வந்து. ஸோ இப்போ நம்ம அடிஷ்னலா இந்த ஒரு இங்க வந்திருக்கிறது கூடுதலா நம்ம எக்ஸ்ட்ரா ஒரு 3-4 பாயிண்ட் கிளாஸ்ல தெரிஞ்சுப்போம். எப்படி கேள்வி கேட்டாலும் நம்ம ஆன்சர் பண்ணிடலாம் அப்படின்னு. வந்தே மாதரம் என்ற பாடல் இயற்றியவர் வந்து பிங்களி வெங்கையான்னு கொடுத்துருக்காங்க. அது தப்பு. ஏன்னா வங்காள கவிஞர் வந்து பங்கிம் சந்திர சட்டர்ஜி தான் இயற்றினார் அப்படின்னு பார்க்கிறோம். ஸோ அப்ப அதுக்கான ஆன்சர் அப்படின்னு நம்ம புக்லேயே இருக்கு. இது 2023 நடந்த காவலர் தேர்வுல கேட்கப்பட்ட வினா அப்படின்னு பார்க்கிறோம். பாலிட்டில இருந்து கேட்டிருக்காங்க, இந்திய அரசுல இருந்து. ஸோ ஏ மட்டும் ஒன்று மட்டும் சரி அப்படின்னு பார்க்கிறோம். அடுத்து இரண்டாவது கேள்வி வந்து இந்த பக்கம் ஆளுநர், முதலமைச்சர், சபாநாயகர், துணை ஜனாதிபதினு கொடுத்துருக்காங்க. அதுக்கு மேட்சிங் அந்த பக்கம் அரசாங்கத்தின் தலைவர், மாநில தலைவர், மாநிலங்களவை தலைவர், மக்களவை தலைவர் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ நம்மளுடைய புக் அப்படின்னு எடுத்துட்டா பக்கம் எண் வந்து 44, 57வது அந்த பேஜ்ல வந்து இதுக்கான ஆன்சர் வந்து இருக்கு. ஸோ மாநிலங்களின் அரசியலமைப்பு தலைவரா யார் இருக்காரு அப்படின்னு வந்து, அப்ப மாநில தலைவரா யார் இருக்காரு, மாநில அரசமைப்பு தலைவரா யார் இருக்காரு அப்படின்றது வந்து கேள்வி வந்து பாத்தீங்கன்னா ஸோ ஆளுநர் அப்படின்னு. அப்ப ஆளுநர் மாநில தலைவர் அப்படின்னு பார்க்கிறோம். ஸோ அந்த மாநிலங்களின் அரசமைப்பு தலைவர். அடுத்து முதலமைச்சர் அப்படின்றவர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து மாநிலத்தின் உண்மையான நிர்வாக அதிகாரங்களை செயல்படுத்தும் முதலமைச்சர், அவரது தலைமையில அமைச்சரவை ஆகும் அப்படிங்கிறோம். அப்ப அரசாங்கம் அப்படின்னு இருக்கு அப்படின்னா இப்ப வந்து திமுக அரசாங்கம் இருக்கு, அது சென்டர்ல வந்து பிஜேபி அரசாங்கம் இருக்கு அப்படின்னு. அப்ப அந்த அரசாங்கத்தின் தலைவரா யார் இருப்பார் அப்படின்னா வந்து முதலமைச்சர் வந்து இருப்பார் அப்படின்னு. அரசாங்கத்தின் தலைவர். சபாநாயகர், துணை ஜனாதிபதி அப்படின்னு. சபாநாயகர் அப்படின்றவர் யாரு அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா நம்ம மாநிலத்தை பொறுத்தவரையும் வந்து பாத்தீங்கன்னா மாநிலத்துல இருக்கக்கூடிய அந்த சட்டசபை இருக்குல்ல, அதனுடைய தலைவரா வந்து அவர் வந்து இருக்காரு அப்படின்னு பார்க்கிறோம் வந்து. ஸோ அப்ப சபாநாயகர் அப்படின்றதும் அது மாதிரி துணை ஜனாதிபதி அப்படின்னு எடுத்துக்கும் போது வந்து சபாநாயகர் அப்படின்னு நம்ம சட்டமன்றத்துக்கு இங்க சபாநாயகர் வந்து யாருன்னா அப்பாவு. அதே நாடாளுமன்றத்தை பொறுத்தவரையும் சபாநாயகர் யார் இருக்காருன்னா ஓம் பிர்லா வந்து இருக்காரு அப்படின்னு பார்க்கிறோம். ஸோ அப்ப இங்க வந்து மக்களவை கொடுக்கணும், இல்லைன்னா சட்டமன்றம் கொடுக்கணும், ரெண்டுத்துல ஏதாவது கொடுக்கணும். இங்க மக்களவை கொடுத்திருக்காங்க வந்து. ஸோ அப்ப மக்களவை அப்படின்னும் போது சபாநாயகர் மற்றும் துணை சபாநாயகர் ஆகியோரை மக்களவை உறுப்பினர்கள் தங்கள் இருவரை தேர்ந்தெடுக்கிறார்கள். அப்ப மக்களவையில இருக்கிறது யாருன்னா சபாநாயகர் அப்படின்னு பார்க்கிறோம் வந்து. அதுக்கடுத்து துணை ஜனாதிபதி அப்படின்னு பார்க்கிறோம். ஸோ குடியரசு துணைத் தலைவர் தான் துணை ஜனாதிபதி. அப்ப குடியரசு துணைத் தலைவர் தான் துணை ஜனாதிபதினாலும் ஒண்ணுதான் வந்து பதவி வழிமுறையில் மாநிலங்களவையின் தலைவராக இருக்காரு. அப்ப மாநிலங்களவை தலைவர் அப்படின்னா வந்து 4க்கு வந்து சி அப்படின்னு பார்க்கிறோம். ஸோ அப்ப நமக்கு இந்த 4த்துக்குமேன ஆன்சர் வந்து நம்மளுடைய புக்ல வந்து 44 57 பேஜ்ல இருக்கு. அதான் இங்க கிராப் பண்ணி போட்டிருக்காங்க அப்படின்னு பார்க்கிறோம். ஸோ நம்மளுடைய அகாடமி புத்தகத்துல இருக்கு. ஸோ ஆன்சர் வந்து BADC அப்படின்னு பார்க்கிறோம். இது இந்த நம்பர் அப்படின்றது வந்து கொஸ்டின் பேப்பர்ல வந்து அந்த ஆர்டர் நம்பர் அப்படியே எடுத்து போட்டிருக்கோம். நம்ம புக்ல இருக்கிறது அப்படியே இங்க கிராப் பண்ணி போட்டிருக்கோம் ஃப்ரெண்ட். அதுக்கு அடுத்து வந்து இந்திய அரசியலமைப்பு எப்பொழுது ஏற்றுக்கொள்ளப்பட்டது அப்படின்னு பார்க்கிறோம். வந்து ஏற்றுக்கொள்ளப்பட்டது 26 நவம்பர் 1949 அப்படின்னு பார்க்கிறோம். ஸோ அப்ப நம்மளுடைய புக்ல வந்து பக்கம் வந்து 134 வந்து இந்திய அரசியலமைப்பு நவம்பர் 26 1949 ஏற்றுக்கொள்ளப்பட்டு ஜனவரி 26 1950 ஆண்டு நடைமுறைக்கு வந்தது அப்படின்னு பார்க்கிறோம். எனவே ஜனவரி மாதம் 26ஆம் நாள் 1950 இந்திய குடியரசு நாடாக மலர்ந்தது. இது எல்லாமே நம்ம எக்ஸ்ட்ரா கண்டென்ட் இருக்கு. ஆனா நம்ம கேள்வி கேட்டதுக்கு சரியான விடை வந்து 26 நவம்பர் 1949 ஏற்றுக்கொள்ளப்பட்டது, நடைமுறைக்கு வந்தது கொடுத்திருக்கோம். அப்ப குடியரசு நாடா எப்ப மலர்ந்தது, எப்ப நம்ம குடியரசு தினம் செலிப்ரேட் பண்றோம் அப்படின்ற டீடைல் வந்து இங்க வந்து இருக்கு அப்படின்னு பார்க்கிறோம் ஃப்ரெண்ட். ஸோ அதான் வந்து இங்க ஆன்சர் எடுக்கிறோம். ஸோ மொத்தம் வந்து ஓகே 4 கேள்விகள் கேட்டிருக்காங்க. நாலாவது கேள்வி, இந்திய தேர்தல் முறை எந்த நாட்டின் தேர்தல் முறையினை பின்பற்றி ஏற்றுக்கொள்ளப்பட்டது அப்படின்னு கேள்வி கேட்டிருக்காங்க. ஸோ இது நம்மளுடைய புத்தகத்துல வந்து பாத்தீங்கன்னா அப்படியே ஆன்சர் இருக்கு. பிரிட்டன் வந்து நாடாளுமன்ற அரசர், ஒற்றை குடியுரிமை ஆட்சி, நாடாளுமன்ற செயல்முறை, இடைக்கால தடை ஆணைகள் அப்படி பார்க்கிறோம். ஸோ அப்ப நம்ம எங்க இருந்து அது வந்து பெற்றோம் அப்படின்றத வந்து இந்திய தேர்தல் முறை எந்த நாட்டின் தேர்தல் முறையை பின்பற்றி ஏற்றுக்கொள்ளப்பட்டதுன்னா இங்கிலாந்து முறையை பின்பற்றி ஏற்றுக்கொள்ளப்பட்டது அப்படின்னு பார்க்கிறோம். ஸோ இங்கிலாந்து முறை அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நாடாளுமன்ற செயல்முறைகள், அதான் நாடாளுமன்றம் எப்படி அமைக்கிறாங்கன்னா தேர்தல் முறை அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா எப்படி வந்து பிரைம் மினிஸ்டர் வந்து செலக்ட் பண்றாங்க, எப்படி எம்பி செலக்ட் பண்றாங்க அப்படின்ற தேர்தல் முறை வந்து நம்ம இங்க பிரிட்டன் கிட்ட இருந்து எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு பார்க்கிறோம். ஸோ அது நம்ம புக்ல வந்து பக்க எண் வந்து 7ல இருக்கு அப்படின்னு பார்க்கிறோம் ஃப்ரெண்ட். ஸோ மொத்தம் எத்தனை கேள்வின்னு பார்த்தீங்கன்னா 1 2 3 4, 4 கேள்விகள் வந்து பாலிட்டியில வந்து கேட்டிருக்காங்க. நாலுமே வந்து நம்ம புக்ல ஆன்சர் இருக்கு. இன்னும் கூடுதலா கிளாஸ்ல உங்களுக்கு பாலிட்டி நடத்தும் போது இன்னும் டீட்டெயிலா அந்த கதையோட சொல்லிட்டு வரும்போது இன்னும் உங்களுக்கு சுலபமா இருக்கும், ஈஸியா புரியும். கண்டிப்பா நீங்க சிறப்பா வந்து விடையளிச்சிடலாம் அப்படின்னு பார்க்குறோம் ஃப்ரெண்ட். ஓகேங்களா? ஸோ நம்ம வந்து பாலிட்டி வந்து பார்த்துட்டோம். ஸோ அடுத்து நம்ம பார்க்க போறது வந்து எக்கனாமிக்ஸ் வந்து.